World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். இந்த ஜோதிடக்கலையும் இந்த பரிகார சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுத்த அனைத்து மகரிஷிகளுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை குருமார்களுக்கும், இங்கே அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலியமாக பார்த்து கொண்டுள்ள அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைப்பு வந்து தாந்திரிக பரிகாரங்கள். தாந்திரிக பரிகாரங்களில் இன்றைக்கி முதல் பரிகாரமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும். நிறைய நபர்கள் வந்து கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டத்தினால் நம்முடைய மானம் போயிருமோ மரியாதை போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மிக அற்புதமான ஒரு பரிகாரம். இன்றைய நட்சத்திரம் வந்து மிருகசீட நட்சத்திரம், பௌர்ணமி திதி. அதே போல் ஒவ்வொரு மாதமும் மிருகசீட நட்சத்திரம் வரும்போது ரொம்ப துன்பத்தில் கஷ்டப்படுகிறவர்கள், ஐயோ என் மானம் போயிருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், எத்தனை கவலைகளில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும், இந்த மிருகசீட நட்சத்திரத்தில் நீங்கள் வஸ்திர தானம் செய்தீர்கள் என்றால் உங்கள் மானம் காக்கப்படும். இது அனுபவத்தில் மிக மிக வெற்றி கண்ட ஒரு பரிகாரம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில் எந்த நிலைமையில் இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மரியாதை காக்கப்படுகிற காக்கப்படுகின்ற ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். இது யாருக்கு தரலாம் அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுக்கும் இறைவிக்கும் தரணும். அந்த ஒரு புடவையும் அந்த வஸ்திரமும் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய அளவில், அதாவது ஒன்பது கஜம் இல்லை ஆறு கஜம் உடைய புடவைகள் தானம் செய்யணும். ஒரு ஒன்பதுக்கு ஆறு வேஷ்டிகள் அல்லது பெரிய வேஷ்டிகளை எடுத்து தானம் செய்வது மிக அற்புதமான பலனை தரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த குருமார்களுக்கு அவர்கள்ட்ட பெரிய வஸ்திரம் கொடுத்து அவரிடம் அந்த ஆசீர்வாதம் வாங்கினீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய மானம் காக்கப்படும், கஷ்டம் நிவர்த்தி அடையும். இது ரொம்ப காலமாக நிறைய ப இந்த பரிகாரங்கள் சொல்லி நம்ம வெற்றி பெற்றுட்ருக்கோம். இதை பார்ப்பவர்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பலன் பெறணும். அதே போல் நாங்கள் பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு சமீபமாக ஒரு பிரசன்னம் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பிரசன்னம் பார்த்து முடித்த உடனே நான் குலதெய்வம் தான் வாய் திறந்தேன். அவர் உடனே எங்கப்பா எங்கே பிரசன்னம் பார்க்க போட்டாலும் குலதெய்வ அருள் இல்லை, புத்திர சாபம் பித்திரு சாபம்னே சொல்கிறீங்க அப்படின்ட்டார். நான் அதுக்கு மேலே வேறு வேறு எதுவுமே அவர்கிட்ட நான் சொல்ல முடியல. அந்த மாதிரி குலதெய்வ குலதெய்வம்னா அந்த குலதெய்வம் வந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், குலதெய்வமே தெரியாமல் இருந்தாலும், குலதெய்வோட அனுகிரகம் இல்லைனாலும் மிக அற்புதமான ஒரு பரிகாரம். நொச்சி செடி வீட்டில் வாங்கி தினசரி நீங்கள் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றிட்டு வந்தால் நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நீண்ட காலமாக இருபது ஆண்டுகளாக குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு, நீண்ட காலமாக தலைமுறையாக குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு வழிகாட்டின மிக முக்கியமான பரிகாரம் நொச்சிச்செடி. இந்த நொச்சி செடியை வீட்டில் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று வாங்கிட்டு வந்து அந்த நொச்சி செடிக்கு தீபம் ஏற்றி தினசரி தீபம் ஏற்றணும். அந்த தினசரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வமே தெரியவில்லை என்றால் கட்டாயம் குலதெய்வம் ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒரு மனிதர்கள் மூலியமாக உங்கள் வழிகாமிச்சு அந்த குலதெய்வத்தை வணங்க வைக்கும். இது நிரூபணமான உண்மை. பல நாங்கள் அனுபவத்தில் பார்த்துட்ருக்கோம். இந்த பரிகாரம் கண்டிப்பாக வெற்றியை தரும். அடுத்தது செல்வ வளம், குடும்ப ஒற்றுமைக்கெல்லாம் மூலிகை பரிகாரம் பார்த்திங்கன்னா மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய துளசியும் தொட்டாஞ்சினியும். இந்த ரெண்டு தொட்டாஞ்சினிங்கியும் துளசியும் ஒரே தொட்டியில் வைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளெல்லாம் கட்டாயம் தீர்க்கப்படும். அதே போல் குடும்பத்தில் துர்மரணங்கள், குடும்பத்தில் நிறைய இயற்கைக்கு மாறான மரணங்கள் நிறையா வரும். இதை பிரசனம் பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தை மீறி எதுவும் தெரியாமல் இருக்காது, எல்லாமே ஜாதகத்தில் இருக்கும். ஜாதகத்தோடு தொடர்புடையது தான் பிரசன்னம். பிரசன்னம் தனியாக ஒன்றும் தெரியாது, ஜாதகத்தோடு தொடர்புடையது தான். அந்த மாதிரி துர்மரணங்கள், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் எடுத்த உடனே ராமேஸ்வரம் போகிறதோ, கொடுமுடிக்கு போய் பரிகாரம் பண்ணுறதோ, இல்லை ஸ்தலங்களுக்கு போகாமல் அந்த போய் பரிகாரம் பண்ணுறதை விட முதல்ல கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நாளைக்கு உங்களுடைய பத்து அல்லது பன்னெண்டு நாளைக்கு உங்கள் ஊரில் உள்ள மிக பழமையான சிவ ஆலயத்துக்கு சென்று அங்கே நாலு கால் மண்டபம் இருக்கும். அந்த நாலு கால் மண்டபத்திற்கும் ஒரு பூ போட்டு ஒரு விளக்கு ஏற்றி தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் அதற்கு அப்புறமேட்டு போய் நீங்கள் பித்ரு தோஷங்கள், துர்மரண தோஷங்கள், திலகோமம் எது செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த நாள்கால் மண்டபத்துக்கு அங்கே கோயிலுடைய அனுமதி பெற்று நீங்கள் தீபம் ஏற்றலாம், அதுக்கு மாலை சோத்தலாம், தேங்காய் பழம் உடைச்சி வைக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமான பலனை தரும். அந்த நாள்கால் மண்டபத்திற்கு கோயிலுடைய நிர்வாகத்தினுடைய அனுமதி பெற்று நீங்கள் அந்த நாள்கால் மண்டபத்திற்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் அதை செஞ்சுட்டு நீங்கள் வந்து கொடுமுடியோ இல்லை காசியோ இல்லை ராமேஸ்வரமோ இல்லை திருவெண்காடோ இந்த மாதிரி பிதிர்தோஷம் நீக்குகின்ற கோவிலுக்கு சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த பிதிர்தோஷங்கள், சாபங்கள், பாபங்கள் கண்டிப்பாக தீரும். அந்த நாற்கால் மண்டபத்தில் யார் இருக்காங்க? நிறைய தேவதைகள் குடியிருக்காங்க, நிறைய மகரிஷிகள் இருக்காங்க. நாம் தினந்தோறும் கோயில் சாத்தினதுக்கு அப்புறமேட்டு அந்த மகரிஷிகள், தேவதைகள் இவங்கெல்லாம் கானம் பாடுவார்கள். இதெல்லாம் வேத சாஸ்திரத்தில் இருக்குது. அதனால் அந்த நாற்கால் மண்டபத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதே போல் நிறைய பிரசன்னங்கள் பார்த்து பலன் அடையாதவர்கள், அதாவது பலன்னா பரிகாரம் நிறையா செஞ்சோம், எந்த ஒரு பலனுமே கிடைக்கல, நிறையா பேரை போய் பார்க்குறோம், பலன் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பணம் செலவு பண்ணுறோம், பணம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்கள். இப்போ நிறைய பிரசன்னத்தில் பரிகாரமே வராது. அப்போ அவங்க டக்குன்னு அவங்க பரிகாரம் இல்லைன்னு சொன்னாலும் சரி வராது. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் விநாயகருக்கு அருகில் உள்ள கணபதி ஆலயத்திற்கு சென்று தினசரி இருபத்தி ஏழு சுத்து அந்த கோவிலை வந்து பிரதட்சணம் வந்தீங்கன்னா போதும். இது காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளார. அதற்கு மேலே சுற்றுறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடையாது. ஆறு டு ஏழு மணிக்குள் இருபத்தி ஏழு தடவை கணபதியை சுற்றி வலம் வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கட்டாயம் விமோச்சனம் கிடைக்கும். எந்த எத்தனை பரிகாரம் செய்தும் உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு வழி பிறக்கும். சில பரிகாரங்கள் வழி கிடைக்க வைக்கும், சில பரிகாரங்கள் தீர்வை தரும், சில பரிகாரங்கள் நமக்கு செல்வத்தை தரும், சில பரிகாரங்கள் வந்து செல்வம் கிடைக்கிறது வழி கிடைக்க வைக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு வழியை கட்டாயமாக திறந்துவிடும், வழி கட்டாயமாக கிடைக்கும். எத்தனை ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக பரிகாரங்கள் கண்டிப்பாக பலனை தரும். அதே போல் எந்த ஒரு ஜாதகம் பார்த்தாலும் தோஷங்கள் நிறையாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக யோகம் இல்லாத ஜாதகம் எதுவுமே கிடையாது. கட்டாயமாக ஒவ்வொரு ஜாதகமும் ஏதே ஒரு யோகத்தை கொண்டு தான் பிறந்துள்ளது. அந்த யோகத்தை நம்ம எங்கே எடுக்கணும், எப்படி எடுக்கணும், அந்த யோகத்துக்குரிய விஷயத்தை எப்படி செய்யணுங்கிறது தான் அதில் சூட்சமம். அந்த யோகத்துக்குடைய நாட்களை, யோகத்துடைய நட்சத்திரங்களில் யோகத்துக்குரிய கிரகத்தை வழிபாடு செய்வது, அதிதேவதை வழிபாடு செய்வது நிச்சயமாக நமக்கு யோகத்தை அதிகரிக்க செய்யும். அதுபோல் நமக்கு முன்னாடி பேசியிருந்த ஐயா கூட நிறைய அந்த தர்ம கர்மாவை பற்றி சொன்னார். தர்ம கர்ம ஒன்பதாம் அதிபதியை கரெக்டாக நீங்கள் தொடர்பு கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு கரெக்டாக ரூட்டு கிடைக்கும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி நின்ற சாரநாதனையோ இல்லை ஒன்பதாம் அதிபதி கிரகத்தையோ நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யும் போது நிச்சயமான வழிகள் உறுதியாக கிடைக்கும். அதே போல் பண கஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. பணத்தை தேடி எவ்வளோ க நம்ம ஓடினாலும், எத்தனை தெய்வ பூஜைகள் செய்தாலும் நம்மளுடைய உள்ளூர்லேயே நிறைய வழிகள் உண்டு. அதுபோல் நீங்கள் உங்களுடைய பழமையான சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய அன்னை ஜேஷ்டா தேவியை வழிபாடு செய்யுங்க. ஜேஷ்டா தேவி வழிபாடு அதிகமாக யாரும் செய்கிறதில்ல. ஆனால் ஜேஷ்டா தேவி திரண்ட செல்வத்தை அளிப்பவள். கட்டாயமாக ஜேஷ்டா தேவி வழிபாடுங்கிறது மிக தொன்மையான காலத்தில் இருந்துச்சு. இப்போ நான் நாளடைவில் கொஞ்சம் விட்டுருச்சு. அதனால் ஜேஷ்டா தேவி வழிபாடு நீங்கள் அனைத்து தோஷத்துக்கும் ஜேஷ்டா தேவியை பிடிக்கலாம். சந்திரனுடன் மாந்தி இருந்தாலும், பன்னெண்டாம் அதிபதிக்குள்ள மாந்தி இருந்தாலும், குருவுடன் மாந்தி இருந்தாலும், சனியுடன் மாந்தி இருந்தாலும் அற்புதமான ஒரு பரிகாரம் ஜேஷ்டா தேவி. இது உள்ளூரிலே பரிகாரங்கள் இருக்குது. ஜேஷ்டா தேவியை தொட நீங்கள் சரியான முறையில் வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமான நல்ல வழி கிடைக்கும். ஜேஷ்டா தேவியை எப்படி வழிபாடு செய்வது? பௌர்ணமி நாளில் அன்னைக்கு ஒரு தீப ஒரு மலர் மாலை சா கொடுத்து ஒரு பூஜை பண்ணுங்க, நிச்சயம் வழி கிடைக்கும்.
இல்லை சனியுடன் மாந்தி சந்திரனுடன் மாந்தி என்றால் வெந்நீர் அபிஷேகம் செய்து செவ்வாழைப்பழம் நிவேதனம் வச்சு மிளகு சாதம் படைங்க. நாலாம் நான்காம் பாவ தோஷங்கள் க உங்களுக்கு கட்டாயமாக தீர்ந்துடும். பன்னிரெண்டாம் பாவ தோஷங்கள் கட்டாயமாக தீரும். இதெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ஒன்பது வருஷமாக அந்த பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஜேஷ்டா தேவி வழிபாடு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, வறுமையின் கோரப்படியில் இருந்தாலும் சரி, இந்த ஜேஷ்டா தேவி வழிபாடு அவன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அது கட்டாயமாக நடந்துகிட்ருக்கு. ஒரு சில ஆலயங்களில் தான் ஜேஷ்டா தேவி இருக்காங்க. அந்த ஜேஷ்டா தேவி வழிபாடு போய் கரெக்டாக செஞ்சீங்க என்றால் நிதர்சனமான உண்மை, எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். அடுத்து இப்போ இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். இதை பார்த்து கொண்டிருப்பவர்களும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலிமா பார்த்து கொண்டிருக்கிற நபர்களும் கட்டாயமாக இந்த பரிகாரம் செய்யணும். சமீப காலத்தில் நிறைய வைரஸ் கூடிய கிருமிகள் தொந்தரவு அதிகமாக இருக்குது. இது காலத்தின் கட்டாயமாக இருந்தாலும் கூட நாம் வந்து அதிலிருந்து பாதுகாக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஜுரஹரேஸ்வரர் வழிபாடு சமீப காலமாக அந்த வழிபாடெல்லாம் குறைஞ்சி போயிருச்சு, மறைஞ்சு போயிருச்சு. தயவு செய்து இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் இந்த ஜுரகரேஸ்வரர் வழிபாடை செவ்வாய்க்கிழமை அன்று செய்தீர்கள் என்றால் வந்த கிருமிகளும் இனி வர இருக்கின்ற கிருமியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் கட்டாயம் நம்மளை தாக்காது. இது உறுதியுடன் நீங்கள் செய்யலாம். பழைய ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் பவானி சங்கமேஸ்வரரில் ஜுரகரேஸ்வரர் இருக்கார். அப்புறம் தாரமங்கலத்தில் ஜுரகரேஸ்வரர் இருக்கார். மற்றபடி வேறு எந்த கோவிலில் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று இளநீர் வைத்து இந்த ஜுரகரேஸ்வரை தயவு செய்து பூஜை செய்யுங்க. உங்கள் போய் அர்ச்சனை பண்ணுங்கள். அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து விபூதி அபிஷேகம் செய்து அந்த விபூதியை வாங்கி டெய்லியும் சாப்பிடுங்க. வருங்காலத்தில் நம்ம உடல்நல கோளாறுகளிலிருந்து காப்பது ஜுரகரேஸ்வரர் மிக அற்புதமான ஸ்தலம். கட்டாயமாக பழமையான ஸ்தலங்களுக்கு சென்று இந்த ஜுரகரேஸ்வரர் வழிபாடை கட்டாயமாக செய்யுங்கள். வருங்காலத்தில் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றுவது ஜுரகரேஸ்வரர் வழிபாடு. காய்ச்சல் மட்டும் கிடையாது, கிருமிகள் மட்டும் கிடையாது, தீர்க்க முடியாத கர்ம தோஷங்கள், தீர்க்க முடியாத சாபங்களை தீர்ப்பவர் ஜுரகரேஸ்வரர். அதனால் வழிபாடு நம்ம சமீப காலமாக அந்த வழிபாடுகளை சொல்லி நம்ம செஞ்சிகிட்டு இருக்கிறோம். நல்ல ரிசல்ட் வருது. நடக்க முடியாதவங்க, எந்திரிக்க முடியாதவங்க அந்த கோயிலுக்கு விபூதி எடுத்து கொடுத்து கட்டாயம் வேறு எந்த பரிகாரமும் செய்யலை, அவருக்கு விபூதியை வச்சு பூஜை பண்ணி அந்த விபூதியை கொடுத்து சாப்பிட வச்சது தான். அவ்வளோ ஒரு வைரஸ் கிருமிகள் வந்து தொந்தரவுகளை தீர்ந்திருக்கு. சமீபமாக எங்கே பார்த்தாலும் இந்த காய்ச்சல் நோய்கள் அதிகமாக இருக்கிறனால இந்த வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. அடுத்தது விமோச்சனம். அதனால் பல பேர் கேட்குற மாதிரி தான், எனக்கு விமோச்சனம் இருக்கா இல்லையா, எல்லா கோயில்களுக்கும் நாங்கள் போகிறோம், விமோச்சனம் இல்லை அப்படிங்கிறவங்க அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அவங்களுடைய ஜென்ம ராசி இருக்கும். அந்த ஜென்ம ராசிக்கு ஏழாவது ராசியில் கோச்சார சூரியன் வரக்கூடிய மாதத்தில் பௌர்ணமி அன்று பஞ்சபூத ஸ்தலங்களில் அந்த ஏழாவது ராசி எந்த ராசியோ அந்த பஞ்சபூதத்துக்கான கோவிலை சென்று வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு விமோச்சனம் உண்டு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது கட்டாயமாக நடக்கும். உதாரணத்துக்கு மேஷ ராசியாக இருந்தால் அவர்களுக்கு துலா மாதத்தில், அது ஐப்பசி மாதத்தில் கோச்சார சூரியன் வரும்போது அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று துலாம் ராசி காற்று தத்துவம், அதனால் காளகஸ்தி சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய தொழில் வாழ்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத அனுபவத்தில் பார்க்கலாம்.
காளகஸ்தி. பஞ்சபூத ஸ்தலங்கள் காற்று, நீர், நெருப்பு, காற்றுல பண்ணிங்க. அதே சமயத்தில் இந்த ந வருஷம் ஒரு முறையாவது சிதம்பரம் சென்று வழிபாடு செய்வது மிகச்சிறந்த யோகத்தை தரும். சிதம்பரத்தில் அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் உண்டு. சிதம்பர சிதம்பரத்தினுடைய த அற்புதமான பலன்கள் வந்து சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு இருக்கும். குறிப்பாக சிதம்பரத்தில் போகிறவர்கள் இரவு ஒன்பதரை மணிக்கு போனீங்கன்னா ஸ்படிகலிங்க அபிஷேகம் முடிஞ்சு இரவு இரவு நேர பள்ளி அறை பூஜை நடக்கும். கட்டாயமாக பார்த்துட்டு வாங்க. அது கண்கோடி வேணும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும், சாபங்கள், க கர்ம வினைகள் இருந்தாலும் தீர்க்கின்ற ஒரே பூஜை வந்து சிதம்பரம். அது பள்ளியறை பூஜைங்கிறது மிக விசேஷமான இருக்கும். அந்த பள்ளியறை பூஜையை கட்டாயமாக பாருங்கள். இந்த பரிகாரம் கட்டாயமாக வேலை செய்யும். பஞ்சபூத ஸ்தலங்கள் நெருப்புனா திருவண்ணாமலை, நீர்னா திருவானைக்காவல், காற்றுனா காளகஸ்தி, மண்ணுனா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில். பொதுவாக சிதம்பரம் ஏ சிதம்பரம் கோவில். இந்த கோவில்களில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த யோக பலனை கண்டிப்பாக தரும். அடுத்து பார்த்திங்கன்னா சொத்து பிரச்சனைகள், மன வாழ்க்கை பிரச்சனைகள், இது வந்து நம்ம எப்படி தீர்க்கிறது? நம்ம கோயிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ணுறோம், அதை தாண்டி நம்ம வீட்டிலிருந்தே எப்படி பிரச்சனை தீர்க்க முடியுமா? இப்போ திருமணம் ஆகக்கூடிய அன்பர்கள், அதாவது எல்லாருக்கும் திருமணம் வந்து கட்டாயம் நடக்கும். ஜாதகத்தில் கட்டாயமாக எல்லா ஏதாவது ஒரு தோஷம் இல்லாமல் ஜா ஜாதகம் கிடையாது. அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்கள் தெய்வங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம், அதுவும் குறிப்பாக முருகன் ஆலயத்துக்கு சென்று சாம்பார் சாதத்தை அன்னதானமாக கொடுங்க. திருமணம் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடியே கோவில்களில் போய் சாம்பார் சாதம் நிவேதனம் பண்ணி நிறைய பேர்த்துக்கு தானம் கொடுங்க. திருமணத்தினால் எந்த பாதிப்புகள் வந்தாலும் பெரு அளவு பாதிப்புகள், தோஷங்கள் கட்டுப்படும். இது நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறோம். கடுமையான தோஷம், திருமணமே ஆகாது, திருமண வாழ்க்கையே வாழாது அப்படிங்கிற இது கூட இந்த ஒரு பரிகாரத்தினால கட்டாயம் அந்த தோஷம் குறைவதை அனுபவத்தில் பார்க்கலாம். அந்த கூட உங்களுக்கு வழி இல்லை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டிலேயே துவரை ஒரு தாம்பலத்தில் கொட்டி ஏழு தீபங்கள் ஏற்றி நீங்கள் அந்த தீபத்தை சுற்றி வந்து வழிபட்டீர்கள் என்றால் செவ்வாய் தோஷம் கடுமையாக குறையும். அது மட்டும் இல்லை, நிலம் வாங்க முடியாதவர்கள், நிலத்தினால் நிலம் விற்க முடியாத இருப்பவர்கள், மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு பரி எளிமையான பரிகாரம் மிகப்பெரிய ஒரு தீர்வை தரும். இது சின்ன பரிகாரம், ஆனால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வாழ்க்கையை உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். தாந்திரிக பரிகாரங்கள் எப்பயுமே சின்னதாக தான் இருக்கும். விநாயகர் வந்து அப்பா அம்மா சுற்றின மாதிரி தான், அது எளிமையாக இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கும். கூப்பிட்ட உடனே ஓடி வருபவர் கணபதி. அந்த கணபதி வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பித்ருக்கள், அதாவது பித்ருக்கள் பூஜை கட்டாயமாக மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் வந்து நம்மளுடைய இறந்தவர்களுடைய திதி வரும். வருஷம் கும்பிட்றது வேற, அந்த மாதம் மாதம் திதியில் இறந்தவர்களுக்கு ஒரே ஒரு இளநீர் வச்சு கும்பிடுங்க.
அந்த இளநீர் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த இளநீர் எடுத்துகிட்டு போய் நதிக்கரையிலையோ இல்லை மரத்துலையோ ஊற்றிடணும். இந்த மாதிரி ஒரு வருஷம் நீங்கள் அந்த இளநீர் வழிபாடு செஞ்சு பாருங்கள். பித்ரு கர்மாக்கள் நீங்கி அந்த பித்ருக்கள் வந்து கனவுலே வந்து பேசுவாங்க. இதை நாங்கள் இப்போ சமீபமாக வந்து இந்த பித்ரு பரிகாரத்தை செஞ்சு நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு எளிமையான பரிகாரம் தான், ஒரே ஒரு இளநீர் தான். இளநீர் படித்து அந்த மதியம் நேரம் அந்த பதினொன்றைலேருந்து ஒன்றைக்குள்ளார நேரத்தை பித்ருக்கள் நினச்சி ஒரே ஒரு கற்பூரம் பொருத்துனீங்கன்னா போதும். கட்டாயம் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த இளநீர் நம்ம சாப்பிடாம அது மரத்துக்கோ இல்லை நதிகளுக்கோ கண்டிப்பாக சேர்த்திடணும். இது சேர்த்தினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு பித்ரு தோஷ நிவர்த்தி, பித்ருக்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அமானுஷ பாதிப்பு, செய்வினை பாதிப்பு, பிரச்சனை பார்க்க வரும்போது கேட்குறாங்க நிறையா, எங்கள் செய்வினை இருக்கா, அமானுஷம் பாதிப்பு இருக்கான்னு. இந்த காலத்தில் செய்வினைக்கெல்லாம் ரொம்ப மந்திரம் ஜபம் பண்ணலாம் தேவையில்லை. ஏன்னா இந்த காலமே கலிகாலம் முத்தி இருக்கனால நெகட்டிவ்க்கு அதிகமான ஒரு பவர் இருக்குது. நம்ம நல்லா இருங்கிறத ஆயிரம் முறை சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீ நல்லா இருக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் நூறு முறை சொன்னாலே போதும். அது செய்வினை வச்சு என்ன அளவுக்கு வேலை செய்யுமோ அது அந்த வேலை செய்யுது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நமக்கு செய்வினை பயம், அதே மாதிரி அமானுஷம், ஆத்மா தொந்தரவுகள் யாருக்காவது இருந்துச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் ஆலயத்துக்கு செல்லுங்கள். அது எந்த முனீஸ்வரராக இருந்தாலும் சென்று அவருக்கு மிளகு சாதம் மிளகு சாதத்தை நிவேதனம் செய்து அதை யாருக்காவது தானமாக கொடுங்க. உங்களுக்கு ஒரு காப்பு சக்தியாக அது இருக்கும். முனீஸ்வரருடைய வழிபாடு, இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு அமானுஷ பாதிப்பு எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்ல. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுப்பதற்கும் அமானுஷ பாதிப்பு, செய்வினை பாதிப்பு, எதிரிகள் தொந்தரவு என அனைத்து தோஷங்களையும் இது தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் இந்த முனீஸ்வரர் வழிபாடு. இது மட்டுமல்ல, தீர்க்க முடியாமல் பங்காளி சண்டைகள், பங்காளி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முனீஸ்வரருக்கு நீங்கள் ஒரு ஆள் உயர மாலை சாற்றி அவருக்கு தேவையான படையல் வைத்து வழிபட்டீர்கள் என்றால் தீர்க்க முடியாத எப்பேற்பட்ட சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மிக எளிமையாக தீர்வதை நாங்கள் பார்க்கலாம். பிரச்சனை பார்த்து நிறைய பேர் நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி வந்து எதிரிகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்க, கட்டாயம் தீர்க்கப்படணும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு பொருள் திருடு போயிருங்கிற பயம் இருக்கும். யாராவது இப்போ சமீப காலமாக திருட்டு பயம் அதிகமாக இருக்குது. இது ஜாதகத்தில் சம்மந்தப்படுச்சுன்னா கண்டிப்பாக திருடு நடக்கும், இல்லை பிரசனத்துலையும் காட்டி கொடுக்கும். அந்த மாதிரி திருட்டு பயங்கள் இருக்கிறவர்கள் கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். பூட்டு சாவி ரிப்பேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போய் அவங்களுக்கு பிடித்த உணவை வாங்கி கொடுங்க. பூட்டு சாவி ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு பிடித்த உணவை வாங்கி தந்து அவர்களுக்கு ஒரு வஸ்திர தானம் கொடுங்க. அது கட்டாயம் உங்களுக்கு திருட்டு பயத்தை அறவே போக்கி கொடுத்துரும். நான் திருடு போன பொருளுக்கே அந்த பரிகாரம் செஞ்சு மீண்டும் திரும்ப வந்திருக்கு. திருடு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த பரிகாரம் செஞ்சு அதில் திருடு போனதில் பாதி வந்து பொருள் வந்திருக்கு. மிக அற்புதமான ஒரு பரிகாரம் இது. இந்த இதுக்கு மட்டும் பரிகாரம் கிடையாது. எளிமையான முறையில் உங்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்கல, ரொம்ப குழப்பமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா இந்த பூட்டு சாவி செய்கிறவங்கள்ட்ட போயோ இல்லை பூட்டு பழைய பூட்டு ரிப்பேர் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்கள தெருவோரமாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய், மன்னிக்கணும் சாலையோரமாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு பிடித்த உணவு என்னன்னு சொல்லி வாங்கி கொடுத்து ஏதாவது உதவி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு அற்புதமான ரூட்டு கிடைக்கும்.
அற்புதமான வழி கிடைக்கும். அந்த வழி வந்து உங்களுக்கு காலத்துக்கும் பயண பயணம் பண்ணக்கூடிய வழியாக இருக்கும். அந்த அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையை வசந்தம் பண்ணி கொடுக்கும். அதே போல் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அந்த ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? எல்லாருக்கும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நம்மளை நாம் நம்பணும். அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்திலும்பாங்க. அதனால் ஜெயிக்கணும்னு நினைப்பவர்கள் கட்டாயமாக தினசரி நீங்கள் வந்து திரிபலா சூரணம் சாப்பிடணும். திரிபலா சூரணம் சாப்பிட்றதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த திரிபலா சூரணத்தில் அற்புதமான அவ்வளோ விஷயம் உள்ளது. நல்ல திரிபலா சூரணமாக பார்த்து தினசரி சாப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உடல் வியாதி, மனவியாதி, பண வியாதி, சொத்து வியாதி, எந்த வியாதியாக இருந்தாலும் தீர்க்கின்ற நல்ல வழிவகைகள் இந்த திரிபலா சூரணத்தில் உண்டு. இந்த வழி இந்த ஒரு சூரணத்தினால பலன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் நிறையா பட்டிருக்கோம். தெய்வ வசியம் பெய்தாலும் சரி, உபாசனை பண்ணாலும் சரி, கட்டாயமாக இந்த ஒரு வழிபாடு மிகச்சி இந்த ஒரு ப பரிகாரம் மிகச்சிறந்த அளவுக்கு வேலை செய்யும். அதே போல் ஜோதிடம் பார்ப்பவர்கள், பரிகாரம் செய்பவர்கள், ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், இல்லை வாழ்க்கையில் ஜெயிக்குன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் பௌர்ணமி அன்று விரதம் இருங்க. இந்த பௌர்ணமி அன்றையுடைய விரதம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்க்கும். வாக்கு சித்தியை கொடுக்கும், ஞான சித்தியை கொடுக்கும், அறிவு சித்தியை கொடுக்கும். அதே போல் இன்னும் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏகாதசி விரதத்தில் நம்ம உடம்புல ஒரு அற்புதமான ஒரு அமிர்தம் சுரக்குது. அதுக்கு தான் அது அந்த காரணத்துக்கோசம் ஏகாதசி விரதம் இருக்க சொல்கிறாங்க. அந்த அமிர்தம் நம் உடம்பில் உள்ள நஞ்சு மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு கூடிய நஞ்சுகள், தோஷம் எல்லாமே நீக்குகின்ற அமிர்தம் நம்மளுடைய உடம்புல சுரக்குது. இதே அமிர்தம் பசுமாட்டுக்கும் சுரக்குது. பசுமாட்டுக்கு எப்போ சுரக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்ணுக்குட்டி தன் மடியிலே வந்து பால் குடிக்கிற சமயத்தில் அந்த அமிர்தம் சுரக்கும். அந்த நேரத்தில் அது குடித்ததுக்கு அப்புறமேட்டு மீதி வரக்கூடிய பாலை எடுத்து அபிஷேகம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் கேட்ட பலன் இறைவனிடத்தில் உடனடியாக வேலை செய்யும். இந்த அமிர்த சுரப்பிங்கிறது மனிதனுக்கும் உண்டு, பசுமாட்டிற்கும் உண்டு. அதனால் இந்த அமிர்தம் சுரக்கக்கூடிய வேலையான ஏகாதசி திதியை விரதம் இருந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. முழு நேரம் விரதம் இருந்து கட்டாயம் இறை மாலை நேரத்தில் இரவு நேரத்திலேயோ சிறு பூஜை செய்து எளிய பழங்களை சாப்பிட்டால் கட்டாயமாக அந்த உடம்பில் இருக்கக்கூடிய சக்தி, அந்த அமிர்தம் நமக்கு நல்லா வேலை செய்யும். அதே போல் பசுமாடு பசுமாடுகள் அமிர்த பால், அமிர்தம் தான் அது. அந்த அமிர்தம் சுரந்த பாலை எடுத்து அபிஷேகம் பண்ணீர்கள் என்றால் நிச்சயமாக இறைவனிடத்தில் கேட்ட வரம் கிடைக்கும். பசுமாட்டு பாலுக்கு அந்த சூடு ஆறத்துக்குள்ளாரியே கட்டாயமாக கொடுத்துடணும். அதே போல் சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, சிறு சிறு குறு வியாபாரிகள், சின்ன சின்ன வே வேலைக்கு போகிறவங்க, இவங்க எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மடப்பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயம், வைணவ ஆலயம், மடப்பள்ளிக்கு சென்று அங்கு உணவுப் பொருட்களை, அந்த மடப்பள்ளிக்கு தேவையான உணவுப் பொருளை நீங்கள் ஏதேனும் ஒரு வகையில் வாங்கி தந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்ட வழிகாட்டக்கூடிய ரூட்டெலாம் கிடைக்கும். இந்த மடப்பள்ளிக்கு செய்யக்கூடிய தானங்கள் கட்டாயம் வாழ்க்கையை உயர்த்தும். அதே போல் மாதத்திற்கு ஒரு நாள் கட்டாயம் அருகில் இருக்கக்கூடிய சுத்தமான புனித நீர் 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 ஸ்தானங்கள் நீர் இடத்துக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை தரும். நீர், அதாவது அருவிகள், கு குளங்கள் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். இறுதியாக ஒரே ஒரு வழிபாடு மட்டும் சொல்லிடுறேன். கடைசி பரிகாரம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா திருஷ்டி, இந்த திருஷ்டி பிரச்சனை கடுமையாக இப்போ தாக்குது. திருஷ்டி பிரச்சனைக்கு நமக்கு என்னென்ன பரிகாரம்னு பண்ணலாம். ஆனால் கடுமையான நம்ம திருஷ்டி இருக்குதுன்னா எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாத்திரை போட்டாலும் அந்த தலைவலி போகாது. இந்த வலி யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு கடுமையான திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். இந்த திருஷ்டி யார் எப்படி இருக்குன்னு கண்ணு கண்டுபிடிக்க தேவையில்ல. கடுமையான திருஷ்டி அது எப்படின்னா, உங்களை ஒருத்தர் நினச்சி திட்டினாலும் உடனே வேலை செய்யும். இந்த திருஷ்டிக்கு மட்டும் அவ்வளோ பவர் இருக்குது. செய்வினைக்கு ஈக்குவல் பவர் இந்த திருஷ்டிக்கு இருக்குது. உங்களை மனசார நினச்சி யாராவது திட்டினாலோ, உங்களை வந்து நிந்தனை செஞ்சுட்டு இருந்தாலோ, உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாலோ உங்களுக்கு உடம்புல வரும், உடம்பு வலி வரும். அதை தாண்டி தலைவலி ரொம்ப போட்டு எடுக்கும். அப்படி அந்த தலைவலி அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்து உங்களுடைய தலையை வந்து நல்லா உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா அந்த உடம்பு ஃபுல்லும் அந்த அந்த தேய்க்கணும். தலைப்பகுதி முழுவதும் இந்த எலுமிச்சப்பழத்தை தேய்ச்சி அந்த எலுமிச்சப்பழத்தை வந்து தூரமாக தூக்கி போட்டீர்கள் என்றால் கட்டாயம் அந்த தலைவலி உடனடியாக நிவர்த்தி செய்யும். திருஷ்டினால் ஏற்பட்ட தலைவலி என்றால் அந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் தலையில் தேய்ச்சிங்கனாலோ அறுக்கக்கூடாது. வெறும் முழு எலுமிச்சை பழத்தை உங்கள் அங்கம் முழுவதும் தேய்த்து அப்படியே தூக்கி ஓரமாக போட்டுடணும். இது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா எலுமிச்சை பழத்தில் சுற்றணும். ஒரு இருபத்தி ஏழு முறை உங்களை நீங்களே சுற்றி அதை இடது காலால் மிதிச்சிட்டீர்கள் என்றால் திருஷ்டி உடனே போகும். ரெண்டு. மூணாவது, ஒரு கற்பூரம் பொருத்தி உங்களை நீங்களே க கற்பூர ஆரத்தி காமிக்கிற மாதிரி உங்களை நீங்களே மூன்று முறை ஆரத்தி காமிச்சிங்கன்னா உடனடியாக அந்த திருஷ்டி போகும். திருஷ்டியை மட்டும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அது கடினமான உங்களுடைய வாழ்க்கையை பாடாப்படுத்திடும். அந்த அளவுக்கு மக்களுடைய எண்ணங்கள் இப்போ கொடூரமாக இருக்குது. காலமும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறனால தீய எண்ணங்கள் ரொம்ப வலுவாக வேலை செய்யுது. அதே போல் வெற்றி பெறுவதற்கு நிறைய வழிகள் உண்டு. கணபதியை வழிபாடு செய்யுங்கள். அதே போல் செல்வ வள பயிற்சின்னு சொல்லி நாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறையா எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நாம் வந்து ஒரு செல்வ வள பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த செல்வ வள பயிற்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு தத்துவம் தான், அடிப்படை மாற்றுவோம், ஆனந்தமாக வாழ்வோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தத்துவம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எவ்வளோ ஒரு கோயிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ணுறோம், இது தற்காலிக நிவர்த்தியை கொடுக்கும். ஆனால் உன்னுடைய அடிப்படையை நீ மாற்ற தூங்கினா மட்டும்தான் நீ ஆனந்தமாக வாழ முடியும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனைகள் சில பிரச்சனைகளை தீர்க்கணும்னா நம்மகிட்ட இருக்கிற பழக்க வழக்கங்கள் தீர்க்கணும். அதுபோல் பணம் நீங்கள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, பணம் தீர்ப்பதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு, பணத்தை பாதுகாப்பதற்கு அற்புதமான சில வழிகள்லாம் நம்ம இப்போ செல்வ வள பயிற்சி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை பயிற்சி எடுத்தவங்க நிறைய பேர் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுபோல் இந்த செல்வ வள பயிற்சியும் கற்றுக்குங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்த நவசக்தி குழுவின் தலைவர் அன்பு ஐயா வேணுசிவா வேணுசிவா ஐயா அவர்களுக்கும், இங்கே வந்துள்ள அனைத்து பெருமக்களுக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய பேர் வந்து Salem P J Sathishkumar, nine zero phone number வந்து nine zero two five six nine eight one seven one. நன்றிங்க.
எஸ்கே பயிற்சி மையத்தின் நிறுவனர் மதிப்புக்குரிய சதீஷ் அவர்கள் தாந்திரிக பரிகாரங்கள் என்ற தன்மையில் இதுவரை பேசியிருந்தார். அவருக்கு மாணிக்கம் புரோகிதர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.